வணக்கம் தமிழக மக்களே, நான் தான் உங்கள் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar பேசுகிறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கலைஞர் டிவியில் வா தமிழா வா அப்படின்ற நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்ட ப்ரோக்ராம் நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு கலைஞர் டிவியில் வா தமிழா வா அப்படின்ற நிகழ்ச்சியை நீங்கள் எல்லாரும் கண்டுக்கிறீங்க. அதில் என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலிப்ரிட்டி வர்சஸ் ஜென்ரல் பப்ளிக். அதில் செலிப்ரிட்டி அப்படின்ற இடத்துல நான் உட்காந்து பேசியிருந்தேன். அதில் பலவிதமான வாதங்கள் வந்துச்சு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் WATERMELON STAR நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ப்ரொமோஷன் பண்ணவே கிடையாது. I am against of paid promotion. விளம்பரத்தை மக்கள்கிட்ட திணிக்க மாட்டேன். நிறைய பேர் கேட்பாங்க, செலிபிரிட்டிஸுமே கேட்டாங்க, நிறைய நடிகர்களுமே கேட்டாங்க, சார் ஏன் நீங்கள் விளம்பரம் பண்ண மாட்டோம்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்ன காரணம்? என்னை ரசிக்கின்ற ரசிகர்கள் மத்தியில், அப்பாவி மக்கள் மத்தியில், ஓகேங்களா, விளம்பரத்தை திணிக்க மாட்டேன், பெய்டு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன் அப்படின்றத அந்த நிகழ்ச்சியில் நான் வந்து தெளிவாக வந்து ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நடிப்பு அரக்கன், ஆக்சுவலாக அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அளவு வந்து புகழ் இல்லாதவங்க, அதில் போட்டியில் பொறாமையில் ஏன் ஒரு ஆக்டிங்கில், அதாவது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பு அரக்கன் WATERMELON STARன்னு சொல்கிறத பொறுத்துக்கிறாம பொறாமையில் பேசியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ நம்ம யாருன்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? நம்மளோட உரிமைக்காக நம்ம யார் அப்படின்றத நான் வந்து அந்த நிகழ்ச்சியில் தெளிவாக பண்ணியிருக்கோம். பட் எடிட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியல. எனிவே ஓகேங்களா, கலைஞர் டிவி கொடுத்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தியிருக்கோம். திருப்பி சொல்ல வரேன், சென்ற இடங்கள்லாம் எதிர்ப்புகள் வருது. நம்ம நான் கரெக்டான வழியில் போய் எதிர்ப்புகள் வருதுன்னா அது உங்களோட வளர்ச்சியின் உச்சகட்டம். வளர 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 எந்த ஒரு நடிகருமே டக்குன்னு வந்தோடனே நீங்கள் ஆஹா ஓஹா சூப்பர் ஸ்டார்னு சொல்லவே கிடையாது. எல்லா நடிகர்களையுமே நீங்கள் நடிக்க தெரியல. ஈவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரையே ஓகேங்களா, உங்களுக்கெல்லாம் நடிக்க தெரியுமா, நீங்கள்லாம் ஒரு ஆளா, நீங்கள் ஒரு மூஞ்சியா, நிறைய பேர் கேள்வி கேட்க தான் சொன்னாங்க. ரஜினி சாரோட லேட்டஸ்ட் இன்டர்வியூ பார்த்தேன். ஏவிஎம் ஸ்டூடியோ ஏறி இறங்குறப்ப அவமானப்படுத்தி அமைச்சிருக்காங்க. முடிநடையா காலில் நடந்தே போனாராம். ஓகேங்களா? ஸோ அந்த படத்தில் பதினாறு வயது நிலை இது எப்படி இருக்குது அப்படின்ற டயலாக் கிளிக் ஆனதுக்கப்புறம் வில்லனா நடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த நிலைமைக்கு வந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் அவங்க நடிப்பு அரக்கான் WATERMELON STARக்கு பல்வேறு எதிர்ப்புகள், பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டுக்கள். ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் என்னை இன்டர்வியூ பண்ணிடுறாரு, எனக்கு அந்த டாப்பிக்கை பற்றி தெரியாது, அந்த படுகொலையை பற்றி தெரியவே தெரியாது. கேட்குறப்ப நம்ம பொதுவான கருத்து தான் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? எந்த இடத்துலையுமே ஜாதியை பற்றி பேசவே கிடையாது. அவங்க கேட்டது கொலை பண்ண பையன் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவன், பொதுப்படையாக தான் நம்ம சொன்னோம். ஓகேங்களா? மற்றபடி கொலைக்கு நான் வந்து படுகொலைக்கு சப்போர்ட் பண்ணி பேசவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப வேணும்னே ஓகேங்களா, நடிகர்கள் இப்போ சூரியண்ணா அப்படின்னா அது பொது கருத்து தான் நம்ம சொன்னோம். ஓகேங்களா? நடிகர் அந்த அண்ணா வந்து கம்மியான சம்பளம் வாங்கினாரு, நான் வாங்க முடியாதுன்னு சொன்னது இதெல்லாம் உரிமை. ஓகேங்களா? ஒரு தனி மனிதன் சுதந்திர உரிமை. அவங்கள தப்பாக பேசக்கூடாது, தவிர அவங்க கடந்து வந்த பாதையை சொல்லலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட பிரைம் மினிஸ்டர் ஆரம்ப கட்டத்தில் டீ கடை வச்சிருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கே சாரி தமிழ்நாடுன்ற இந்தியாவுக்கே பிரதம மந்திரியாக இருக்கார். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா பொது கருத்து தான் சொன்னேன். ஆரம்பத்தில் அவர் அப்படி இருந்தார், இப்போ இப்படி இருக்காருன்னு சொல்கிறோம். அது மாதிரி என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறது அடுத்தவங்களோட தனி முத தனி மனித சுதந்திரம். இப்போ ஏன் என் மேலே எல்லாரும் போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட லேட்டஸ்ட்டாக ஒரு பெரிய பெரிய டைரக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு போட்டி அப்படின்னு பவர் ஸ்டார் சார் சொன்னார். பட் பவர் ஸ்டார் சார் யாருமே அடிக்கலை, ஒன்று அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நீ வந்துடுவேன்னு நினைக்கிறாங்க. நாங்கள் அடுத்த சிவாஜி கணேசன் நல்லா நடிக்கிறேன்னு சொல்கிறீங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து அடுத்த பத்து வருஷத்துக்கு நீங்கள் தான் ஹீரோ தம்பி. நிறைய டேரக்டர்ஸ்க்கே அவங்க நம்மளோட ஒரிஜினல் ஆக்டிங் தெரியுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆக்டிங்கோட இன்டென்சிட்டி தான் என்னை இவ்வளோ தூரம் ரீச் ஆகிருக்கு. நான் வந்து யூடியூபர் கிடையாது, ஓகேங்களா? ஐநூறு யூடியூப் சேனலில் இன்டர்வியூ கொடுத்தேன், அவ்வளோதானே தவிர நான் யூடியூபர் கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்பில் வீடியோ போட ஆரம்பிக்கிறேன், ஓகேங்களா? பேசிக்காக வந்து நான் ஒரு மருத்துவர். ஒரு ச ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு மருத்துவத்துறையிலேருந்து ஒரு நபர் வந்து இவ்வளோ தூரம் ஃபேமஸ் ஆகுறாரு. குறுகிய காலகட்டத்திலே பத்து மாதத்துலேயே படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு நிறைய போட்டி பொறாமைகள், நல்ல கண்களும் இருக்கும், அதில் கொல்லி கண்களும் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் முறியடிக்கிறது நம்மளுக்கு மேலே இறைவன். திருப்பி சொல்ல வரேன், நீதி நேர்மை சத்தியம் ஜெயிக்கும். சத்தியம் என்பது நெருப்பு மாதிரி ஜுவாலியாக எரிஞ்சு உண்மையை வெளி உலகத்துக்கு காட்டும், ஓகேங்களா? ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல நடிகரை லேட்டாக வந்து இறைவன் கலைத்தாய் வந்து உங்களுக்குலாம் அறிமுகப்படுத்தியிருக்காரு. நான் பேசாமல் நான் வந்து ஆக்சுவலாக இதில் ட்ராவல் பண்ண விரும்பவே இல்லைங்க. நான் நல்லா படித்தேன் ஸ்கூல் லைஃப்பில், பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டேன், நாடக போட்டியில் கலந்துக்கிட்டேன், காலேஜில் அது மாதிரி தான் நல்லா படித்தேன். படிக்கிற சமயத்தில் பேச்சு போட்டி நாடக போட்டியில் கலந்துக்கிட்டோம். படிப்பு முடிஞ்சதை நான் பேசாமல் ஓரமாக கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஓகேங்களா? ஸோ நம்மளோட கலை தாகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளி உலகத்துக்கு காட்ட முடியாமல் போகுதுன்னு அப்பப்போ கவலை வரும். பட் ஏதாவது ஒரு ரூபத்தில் உலகத்துக்கு எடுத்துகிட்டு போய் நீ பெரிய ஆளாக வருவ அப்படின்னு உள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. யதார்த்தமாக நான் மக்கள் மத்தியில் கலைத்தாயே தர்பூசணி அவதாரம் எடுத்து வந்து, ஓகேங்களா, உங்கள் எல்லாத்துக்கும் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிருக்காங்க. கண்டிப்பாக நான் அப்படி தான் சொல்லுவேன், ஓகேங்களா? கலைத்தாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் என்னை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இறைவனால் அடையாளம் கட்டப்பட்டவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சதா சரித்திரமே கிடையாது. வளர்ச்சி பாதையை நோக்கிட்டே போகும். நான் ஆரம்ப கட்டத்தில் வந்தப்போ அப்படி தான், நீங்கள் ஃபேமஸ் ஆகிட்டீங்க, மிஞ்சி போனால் உங்கள் ஃபோம் ஒரு மாதம், உங்கள் ஃபேம் வந்து ஒரு மாதம் அப்படின்னாங்க, ட்ரெண்டு வந்து ரெண்டு மாதம்னாங்க. நாள் ஆக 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 என்னோடய ஃபேம் கூடிக்கிட்டே போச்சே தவிர குறையவே இல்லை, ஓகேங்களா? அதுலேயும் வந்து பல்வேறு சோதனைகள் வரும். எப்பயுமே ஹீரோ ஹீரோவாக இருக்க மாட்டாங்க. ஹீரோவுக்குன்னு சொல்லிட்டு சில சோதனைகள் வரும், சில தாழ்வு வரும், எல்லா கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும். அதுதான் மனுஷன். ஆரம்பத்தில் மனுஷன் வந்து சந்தோஷமே இருக்க முடியாது. லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா சில காரணங்களால், சில கைவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக ரிப்போர்ட் பண்ணி காப்பிரைட் ஆகி நம்ம ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சஸ்பெண்ட் ஆயிருக்கு. அதை ரெக்கவர் ப்ராசஸ் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அது நம்மளுக்கு உண்டான சோதனைகள். சோதனைகளையும் நம்ம கிராஸ் பண்ணி தானே ஆகணும். நேர்மையான உழைப்பினால ஒரு விஷயத்தை நம்ம ஏர்ன் பண்ணதை யாருமே வந்து அழிக்கவே முடியாது. மக்கள்கிட்ட என் முகம் ஸ்ட்ராங்காக பதிவு ஆயிருச்சு, ஓகேங்களா? ஸோ திருப்பி சொல்ல வரேன், எந்த ஒரு வா தமிழா வாவா இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சி போனாலும் நான் நானாக இருப்பேன். அதில் ஆங்கர் அவங்க சொல்கிறாங்க, இதை சொல்கிறாங்க, எனக்குன்னு ஒரு கருத்து, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, ஓகேங்களா? ஷோவோட ஆங்கராக இருந்தாலும் சரி, ஷோவோட ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு கொள்கை, கரெக்டான கொள்கை, அதுக்கு போராடுறது தான் நம்மளோட தன்மை. ஓகேங்களா? நமக்கு திறமை இருக்குங்க, நம்ம எந்த லெவல் ரீச் பண்ணுவோம். நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் அவங்கள மாதிரி சொல்கிறீங்க, ரஜினிகாந்த் சார் மாதிரி சொல்கிறீங்க, அவங்க மாதிரி சொல்கிறீங்க. ஆக்சுவலாக நான் யார் மாதிரியும் ஒப்பிட்டு பேசவே இல்லை. ஓகேங்களா? பட் யாரை எப்போ எப்படி எந்த லெவல் வருவாங்கன்றது சாதாரண மனிதரால் நம்மளுக்கே தெரியும். இதுதான் உண்மை. ரஜினிகாந்த் சார் நினச்சி பார்த்துருப்பாரா நான் இவ்வளோ பெரிய நடிகராக வந்திருப்பேன்னு? ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. யதார்த்தமாக வந்தாங்க. விஜய் சார் நினச்சிருப்பாரா நான் இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய என்ன சொல்ல ஒரு தளபதி நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களை ஒரு இடத்துல கூட வச்சிருக்காரு. அவரே அதை நினச்சி பார்த்துருப்பாரா மக்கள்கிட்ட இவ்வளோ ஆதரவு வரும், இவ்வளோ படம் நடிச்சு இவ்வளோ சக்ஸஸ் ஆகி? எதுவுமே நம்ம கையில் இல்லை, இறைவன் கொடுக்கறது. கண்டிப்பாக இறைவன் கொடுக்கறதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஸோ வா தமிழா வா நிகழ்ச்சியை எல்லாரும் கண்டு மகிழுங்கள். கரெக்டான முறையில் என்ன உரிமைக்காக வாதாடப்பட்டிருக்கேன். அதில் ஒரு சில பேர் வந்து தப்பான பொய்யான செய்திகளை நம்ம மேலே திணிக்க ட்ரை பண்ணி பேசினாங்க. அதுக்கும் நான் தக்க பதிலடி கொடுத்துருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றதை தாண்டி இப்போ படத்தில் நடித்து நடிகர் ஆகிட்டோம். எந்த ஒரு விளம்பரங்களையும் திணிக்கிறதுல, மக்கள்கிட்ட பொய்யான விஷயங்களை சொல்கிறதுல, பொது கருத்து சொல்கிறதுக்கு அது இன்ஃப்ளூயன்சர்னு கணக்கு கிடையாது. நான் வந்து பொதுவான கருத்தை தான் சொன்னேன். நான் வளர்ச்சி அடைஞ்சனால நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக நம்ம மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதெல்லாம் வந்து ஆதாரங்கள் இல்லாத குற்றச்சாட்டுகள், அது எல்லாமே ஆக்சுவலாக சுக்குநூறாக ஒடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ பொதுமக்களே, திரும்ப திரும்ப உங்களோட சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். அடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் வந்து பெரிய லெவலில் வளர்ச்சி அடையணும் அப்படின்றத பொதுமக்கள் உங்களாகிய சப்போர்ட் எனக்கு தேவை. மக்கள் சப்போர்ட்னால தான் இந்த லெவலில் வந்திருக்கேன். அந்த கலைஞர் டிவிலே பாருங்கள், என் முகத்தை காமிச்ச ப்ரொமோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வியூஸ் போயிருக்கு. ஓகேங்களா? எவ்வளவே பேர் போட்டு அவங்களுக்கு வியூஸ் போகலை, என் முகத்துக்கு தான் அந்த இடத்துல மதிப்பு. ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ அந்தளவு ம இதுக்கு காரணம் மக்கள் எனக்கு கொடுத்த அங்கீகாரம், மக்களோட அன்பு. மக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியுது. யூடியூப் சேனல்ன்ற பேரில் இவரை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, இவர் மேலே ஸ்ட்ராங்கான குற்றச்சாட்டு இல்லாமல் ஆதாரமே இல்லாமல் நிறைய தப்பு பண்ணுறாங்கன்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியுது. மக்கள்கள் முட்டாள்கள் கிடையாது. ஓகேங்களா? இன்னமும் எல்லாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நினச்சிட்டு இருக்காங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் மீறின சக்தி. திருப்பி சொல்ல வரேன், மீடியாலாம் நம்மளுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்காங்க. ஒரு சில யூடியூபர் தான் போட்டி பொறாமையில் நம்மளுக்கு பண்ணுறாங்களே தவிர மீடியா நம்மளுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ யார் யார் வளர்ச்சியை எந்த விதத்துலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.